பசி ஏற்படும் பொழுது தேடலும் ஆர்வமும் இருந்தால் வெற்றி நிச்சயம் கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள ரத்தினம் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் தன்னம்பிக்கை பேச்சாளரும் சின்னத்திரை நட்சத்திரமுமான ஈரோடு மகேஷ் மாணவ மாணவியர்கள் மத்தியில் பேச்சு கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள ரத்தினம் கடை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அனுகிரகா எனும் தலைப்பில் இளங்கலை முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சி கல்லூரி கரங்கில் நடைபெற்றது இதில் ரத்தினம் கல்வி குழுமங்களின் தலைவர் மதன் செந்தில் தலைமை தாங்கினார் இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கல்லூரியின் துணைத் தலைவர் நாகராஜ் கல்லூரியின் தலைமை செயல் அதிகாரி மாணிக்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் தலைமை உரையாற்றிய கல்லூரியின் தலைவர் மதன் செந்தில் மாணவர்கள் மத்தியில் கூறியதாவது கல்லூரி வளாகத்தில் மாணவர்களின் விளையாட்டு திறமைகளை ஊக்குவிக்கும் விதமாக உயர்தரத்திலான விளையாட்டு மைதானங்கள் உள்ளது அதேபோல மாணவர்கள் நவீன தொழில்நுட்பங்களுக்கு தகுந்தபடி தங்களது திறன்களை வளர்த்திக்கொள்ள கொள்ள வேண்டும் என்று கூறினார் கல்லூரி வளாகத்தில் உள்ள வகுப்பறைகளை உயர்தரத்திலான நவீன அமைப்புகளுடன் விரைவில் மாற்றம் செய்ய உள்ளதாக தெரிவித்ததோடு மாணவர்களின் பணி நன்கு கற்றல் மட்டுமே அதை சரியாக செய்ய வேண்டும் என்று கூறினார் இதனைத் தொடர்ந்து விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நடிகரும் எழுத்தாளருமான தன்னம்பிக்கை பேச்சாளருமான ஈரோடு மகேஷ் மாணவர்கள் மத்தியில் பேசியதாவது வாய்ப்புகளை மாணவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் மாணவர்களுக்கு எப்போதும் பசி எனும் தேடல் மற்றும் ஆர்வம் இருந்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம் என தெரிவித்தார் கல்லூரி காலம் வாழ்க்கையின் மிக முக்கியமான காலம் என குறிப்பிட்ட அவர் இந்த நாட்களில் நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் என கூறினார் விழாவில் முன்னாள் இந்திய கால்பந்து அணியின் கேப்டனும் ரத்தினம் ஸ்போர்ட்ஸ் எச்லன்ஸ் மையத்தின் இயக்குனர் ராமன் விஜயன் கல்லூரியின் முதல்வர் பாலசுப்ரமணியன் கல்லூரியின் துணை முதல்வர் சுரேஷ் ஆய்வுத்துறை புல முதன்மையர் சபரீஷ் முனைவர் ஹேமலதா மற்றும் துறை தலைவர்கள் பேராசிரியர் பெருமக்கள் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது